ஹை ஃப்ரெண்ட்ஸ், மீனவ படகுகளில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தா மானியம் வழங்க மாட்டாங்களாம். ஸோ அதற்கு திமுகவிற்கு கண்டனம் தெரிவித்து thalapathy ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது இந்த ஒரு போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, மீனவ நண்பர்கள் அவங்களோட படகுகளில் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தா அவங்களுக்கே மானியம் வழங்க மாட்டீங்க. ஸோ மு க ஸ்டாலின் அவர்களோட தலைமையிலான கபட நாடக திமுக அரசுக்கு கண்டனம். திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட்டப்புளி மீனவ கிராமத்தை சேர்ந்த எங்களோட கழக தோழர்கள் அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக மீன்பிடி தொழிலில் இருக்காங்க. ஸோ அவங்களோட படகுகளை தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயருடன் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம்ன்ற நேம் இருக்கிறதால உங்களுக்கு அரசு மானியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்களே அவங்க கிட்ட நேரடியாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட அராஜக ஆட்சியால தமிழக வெற்றி கழகத்தை முடக்க நினைச்சா அது முடியாது. ஆல்ரெடி மீனவ பெருமக்கள் அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக உயிரையே பணயம் வச்சு கடலுக்குள்ள போய் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் இலங்கை அரச பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ஸோ மாநில அரசும் ஒன்றிய அரசும் அவங்களுக்கு பக்கபலமா நிக்காம இந்த மாதிரி சொந்த ஊர்லயே அரசாங்கம் அவங்கள புறக்கணிக்குது. அந்த படகுகள்ல டிவிகேன்னு போடுறவங்களை மட்டும் இந்த மாதிரி கேட்கறீங்களே, திமுகன்னு சொல்லிட்டு உங்க கட்சி பேரை போடுறவங்களுக்கும் இதே மாதிரி ரூல்ஸ் இருக்குமா? அண்ட் நீங்க கொடுக்குற மானியன்றது மக்கள் கட்டுற வரி பணம் தான். ஸோ திமுக உங்களோட சொந்த காசை எடுத்து அவங்களுக்கு கொடுக்கறதா நினைச்சுக்காதீங்க. ஸோ இனி வரும் காலங்களில் தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி செயல்களை முற்றிலுமாக கைவிட வேண்டும். அப்படி இல்லைன்னா சீக்கிரமே தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நீங்க சந்திக்க நேரிடும்னு சொல்லிட்டு எச்சரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி திமுகவை ஸ்ட்ரைட்டா அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. அண்ட் மானியம் கொடுக்காததால வேற வழி இல்லாம தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த மீனவர்கள் பார்த்தீங்கன்னா நேம் அழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ டிஎம்கேன்னு போட்டால் பிரச்சனை இல்லையா, மானியம் உண்டா? ஆனால் டிவிகேன்னு போட்டால் கிடையாதான். அண்ட் ஆல்ரெடி tvk மீனவர்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம் நடத்துறதா தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்றதை பார்த்தா அந்த ஒரு போராட்டத்தை சீக்கிரமே எதிர்பார்க்கலாம் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.